நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மனநிறைவோடு இதை நீ கேள். உன் மனம் குளிரும் மங்கள வாக்கு இது. இந்த நல்ல நாளில் நான் உனக்காக கூறும் இந்த வாக்கு நிச்சயம் பலித்துவிடும். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடித்தான் வருகிறார்கள். கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்பவர்கள் என்று எவரும் இங்கு இல்லை. அதே போல சந்தோஷங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்பவர்கள் யாரும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்து செல்லாதே. அது உனக்கு வலியை கொடுக்கும். உன் மன நிம்மதியை அது கெடுக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் அதை தலைக்கு எடுத்து செல்லாதே. அது உனக்கு தலைகணத்தை கொடுத்து உன் தலையை குனிய வைக்கும். உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான், ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறது அல்லவா? அதே போலவேதான் இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றே. ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் நீ ருசிக்கும் சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புழங்காதே. அது உன்னை மேலும் கஷ்டப்படுத்தும். அது உன்னை நிம்மதியாக வாழ விடாது. என் பிள்ளை என்றும் நிம்மதியுடன் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயம் உனக்கு நல்ல வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போலவே அமையும். உன் எதிர்காலம் பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. நல்ல சந்தோஷத்துடனும் நிம்மதியாகவும் நீ வாழ்வாய். உன் கனவுகளும் ஆசைகளும் எல்லாம் என் ஆசிர்வாதத்துடன் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, மூன்று விஷயங்களை நீ உறுதியாக நம்பு. இறைவனை விட உனக்காக இரக்கம் காட்டுபவர்கள் வேறு யாரும் இல்லை. இறைவனை விட உன் சிரமத்தை போக்கும் சக்தியுள்ளவர்கள் இங்கு யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை நீ அனுபவித்து விட்டாய். இனி உன் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகிறது. நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறும். இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைந்த மனதோடு இறைவன் நான் சொல்வதை நீ கேள். நீ இன்று வரை நடக்குமோ நடக்காதோ என்று தவித்துக் கொண்டிருக்கும் விஷயம் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். சமீப காலமாக நீ என்னிடம் ஒரு வேண்டுதலை வைத்தாயல்லவா? இத்தனை நாட்களாக நான் உன்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றைய நாளை நோக்கி வந்துவிட்டது. என் கஷ்டங்களை உடனடியாக போக்குங்கள் என்று நீ என்னிடம் மனமுருகி கண்ணீர் மல்க வேண்டினாய் அல்லவா? இதோ அது நிறைவிற்கு வந்துவிட்டது. உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. உன் கண்ணீரும் அழுகையும் வலிகளும் கஷ்டங்களும் நிறைவுக்கு வந்துவிட்டது. இன்று நான் உனக்கு வாக்களிக்கிறேன். உன் வாழ்க்கை பிரகாசமாக சந்தோஷங்கள் நிறைந்ததாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் சோகம், கண்ணீர், வேண்டுதல், மன வலிமை என அத்தனையையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இன்று நான் உனக்கு தரப்போகிறேன். இனி நீ கவலைப்பட எதுவும் இல்லை.
அனைத்து சோதனைகளிலிருந்தும் நீ விடுபடப் போகிறாய். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயம் நீ உயரத்தான் போகிறாய். உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும்போது உன்னை இருள் என்றைக்கும் சூழாது. என்னை அன்போடும் உண்மையோடும் கூப்பிடுபவர்கள் பக்கத்தில் நான் என்றைக்கும் இருப்பேன். நீ கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நான் எப்போதும் நல்லதையே நடத்தி கொடுப்பேன்.